போற்றியோம் நம சிவாய. சாந்தலிங்க பெருமான் தான்மலர் வாழ்க. குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி மகிழ்கின்றோம். மார்கழி திங்கள் 20ஆம் நாளான இன்று திருவெம்பாவையின் 20வது பாடலுக்கு முதுகலை முதலாம் ஆண்டு பயிலும் தினேஷ்குமார் என்ற மாணாக்கரும், திருப்பாவை 20வது பாடலுக்கு இளம் இலக்கியவியல் முதலாம் ஆண்டு பயிலும் வர்ஷினி என்ற மாணவியும் உரை வழங்க உள்ளனர். இந்த இரு பாடல்களுக்கும் ஞானாம்பிகை பள்ளியின் ஆசிரியர் திருமதி கிருஷ்ணவேணி அவர்கள் தொகுப்புரை வழங்குவார்கள்.
போற்றிவோம் நம சிவாய. சாந்தலிங்கர் தான்மலர் வாழ்க. குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி மகிழ்கிறோம். இன்று திருவெம்பாவையின் 20ஆம் பாடல். போற்றி அருள்கனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருள்கனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்குழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். எல்லா பொருளுக்கும் முதலாய் உள்ள உன் திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா பொருளுக்கும் முடிவாய் உள்ள உன் திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிரும் தோற்றுவதற்கு காரணமாக உள்ள உனது திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிரும் நிலை பெற்று வாழ அருள் செய்யும் உமது திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிரும் முடிவு பெற காரணமாக விளங்கும் உனது திருவடிகளுக்கு வணக்கம். திருமாலும் நான்முகனும் கூட காண முடியாத திருவடிகளுக்கு வணக்கம். நாங்களும் உய்வு பெறும் பொருட்டு எங்களையும் அடிமை கொண்டு இன்பம் தரும் உனது திருவடிகளுக்கு வணக்கம். இப்பிறவியின் பயனை அடைவதற்கு காரணமாக விளங்கும் மார்கழி நீருக்கும் வணக்கம். நன்றி.
போற்றியோம் நம சிவாய. திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருப்பேரூர் ஆதீனம் 25ஆம் பட்டம் குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். இன்று மார்கழி திங்கள் 20ஆம் நாள். இன்று திருப்பாவை 20ஆம் பாடலும் பாடலின் பொருளும் ஓதப்படுகிறது. பாடல். முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பம் உடையாய் திரளுடையாய் சென்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிவமருங்குல் நம்பின்ன நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணவாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: முப்பத்து முக்கோடி தேவர்களின் துன்பங்களை போக்குகின்ற தலைவனே, அவர்களின் இருப்பிடத்திற்கே சென்று அவர்களின் இன்னல்களை தவிர்ப்பவரே, தீமையை அழிக்கும் வல்லமையையும் பக்தர்களை காப்பாற்றும் நேர்மையையும் உடையவனே, பக்தர்களுக்கு அச்சத்தை கொடுப்பவனே, துயில் நீங்கி எழுந்திருப்பாயாக, பொற்காலம் போன்ற மென்மையான தனங்களும் பவளம் போன்ற செவ்வாயும் சிறிய நுண்ணிய இடையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியை பெரிய பிராட்டியான திருமகளை போன்றவளே துயில் நீங்குவாயாக. எங்கள் நோம்பிற்கு வேண்டிய விசிறி கண்ணாடி ஆகியவற்றை தந்து கூடவே உன் மணாளனாகிய கண்ணபிரானனையும் தந்து இப்போதே எம்மை நீராடச் செய்வாயாக. திருச்சிற்றம்பலம்.
போற்றியோம் நமச்சிவாய சிவாய நமவோம். குருமகா சன்னிதானங்களின் பொற்பாதங்களை வணங்கி மகிழ்கிறோம். இன்று மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் 20வது பாடலை காணலாம். இப்பாடலில் மாணிக்கவாசகர் பாடல் முழுவதிலுமே சிவபெருமானின் மலரடிகளை பல விதங்களில் போற்றி பாடியுள்ளார். அப்பாடல்: போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈரான் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம், போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றி யாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம்: சிவபெருமானே, அனைத்திற்கும் முதலும் முடிவுமாக விளங்குபவனே, உன் பாதமலர்களை போற்றுகிறோம். உலக உயிர்கள் அனைத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கும் பரம்பொருளான உன் பொற்பாதங்களை வணங்குகிறோம். எல்லா உயிர்களுக்கும் வாழும் காலத்தில் இன்ப வாழ்வும், உயிருக்கு இறுதி வரும் காலத்தில் முக்தியும் தரும் உன் இணையற்ற அடிகளை போற்றுகிறோம். நான்முகனாகிய பிரம்மனும் திருமாலும் கூட காண இயலாத உன் திருவடிகளை வணங்குகிறோம். எம்மை ஆட்கொண்டு முக்தி தரும் உமது பாத மலர்களையே பற்றி நினைத்து நீராடி மகிழ்கிறோம் என இறைவனின் பாதங்களை போற்றி பாடியுள்ளார். இப்பாடல் திருவெம்பாவை பாடலின் நிறைவு பாடலாகும். மனதை ஓரிடத்தில் வைத்துக்கொண்டு இரு கைகளை மட்டுமே கூப்பி இறைவனை வணங்குவதில் பயனேதும் இல்லை. மாணிக்கவாசகர் தன் பார்வையை இறைவனின் முகத்தின் மீது செலுத்தினார் இல்லை. அவரது பாத மலர்களே இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் தரும் என மனமுருக பாடுகிறார். அடுத்ததாக ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாடலை காணலாம். இப்பாடலில் ஆண்டாள் நாச்சியார் கண்ணனின் சிறப்பையும் நப்பின்னை பிராட்டியின் அழகையும் வர்ணித்து பாடி அவரிடம் உதவி வேண்டுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. பாடல்: 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம்: 33 கோடி தேவர்களுக்கு முன் சென்று பக்தர் துயர் தீர்க்கும் தூய கலியுக தெய்வமே நீ எழுவாயாக என்று கண்ணனை எழுப்புகிறார். மேலும் நேர்மையானவனே, ஆற்றல் மிகுந்தவனே, பகைவர்களுக்கு அச்சம் தரும் தூயவனே துயில் எழுவாயாக என்று கண்ணனின் புகழ் பாடி மகிழ்கிறார். மேலும் பவளச் செவ்வாயும் பொன்வண்ண மேனியும் சிற்றிடையும் கொண்டவளே, திருமகளுக்கு இணையான நப்பின்னை பிராட்டியே துயில் எழுவாயாக என்று நப்பின்னை பிராட்டியை வர்ணித்து பாடி, எங்களுக்கு விசிறியும் ஒளி தரும் முகம் பார்க்கும் கண்ணாடியும் தந்து, உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து எங்கள் பாவை நோன்பை சிறப்படைய செய்வாய் என்று ஆண்டாள் நாச்சியார் வேண்டுகிறார். இப்பாடல் மூலம் வேண்டுகிறார். இப்பாடலில் ஆண்டாள் நாச்சியார் கூற வருவது, நாம் இறைவனின் திருவடியை நாடி செல்ல செல்ல நமக்கு ஒரு துன்பம் என்ற நிலையில் நாம் விரும்பிய தெய்வம் ஓடி வந்து நம்மை காப்பாற்றும் என்ற கருத்தை நம் மனதில் பதிகிறார். ஆண்டாள் நாச்சியாரும் மாணிக்கவாசக சுவாமிகளது தங்களது பாவை பாடல்களின் மூலமாக இறைவனின் திருப்பாதங்களை சரணடைவது ஒன்று மட்டுமே நமக்கு பேரின்பம் தரும் என்று பதிவு செய்துள்ளனர். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய. இன்று பாவை பாடல்களுக்கு உரை வழங்கிய தினேஷ்குமார், வர்ஷினி ஆகிய மாணாக்கர்களும், இரு பாடல்களுக்கும் தொகுப்புரை வழங்கிய ஞானாம்பிகை பள்ளியின் ஆசிரியர் திருமதி கிருஷ்ணவேணி அவர்களும் அவர்களது நண்பர்களும் குடும்பத்தாரும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ இறையருளை வேண்டுகிறோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம.